நீர் கொண்டு வருவாய் இவ்வளவு காலம் ஏன் தாமதம் காவலா?
என்ன சேர மன்னருக்கு தர்பார் நினைப்போ? நீங்கள் இருப்பது சோழ மன்னரின் குளவாயிற் கோட்டை சிறைச்சாலை. நினைவிருக்கட்டும், இங்கு உங்கள் அதிகாரம் எடுபடாது.
மதுகையின்றி வயிற்று தனிய தாமிருந்து ஒண்ணும் மலைவே ஈன்பரோ இவ்வுலகத்தானே.
பொதுவாக பள்ளிகளில் நடைபெறும் கலை நிகழ்ச்சிகளில் ஆடல் பாடல் நடத்தப்படுவதே வழக்கமான நடைமுறையாக உள்ளது. ஆனால் படிக்கத் தவறிய தொன்மையான தமிழ் இலக்கியங்களை கொண்டாடும் விதமாகவும் அதனை மக்களுக்கு எடுத்துக் கூறி ஊக்குவிக்கும் விதமாகவும் திருவாரூர் ஊராட்சி பள்ளி மாணவர்கள் நடத்திய இலக்கிய விழா நாடகம் பலரின் கவனத்தை ஈர்த்தது. இயற்கையோடு ஒன்றாக வாழ்ந்து வந்த சங்ககால மக்களது வாழ்க்கை முறையை பொருளாக கொண்டு நடத்தப்பட்ட இந்த நாடகத்தை கண்ட ஆட்சியர் மற்றும் ஆசிரியர் பெருமக்கள் வியந்து பாராட்டினர்.
இதோ நானும் உங்கள் வழியில் மானம் காக்க, சேர தேசத்தின் மானம் காக்க, இமயவர்மன் நெடுஞ்சேரலாதனின் மாண்பு காக்க, சேரன் செங்குட்டுவனின் மாட்சிமை காக்க, இளங்கோவடிகளின் எழுத்தாணியின் சீர்மை காக்க, சேரமான் கணைக்கால் இருமுறை குலவி இறப்பினும் ஊந்தடி பிறப்பினும் ஆளன்று என்று வாளின் தப்பார் தொடர்புடைய எம்மளியின் தற்படுத்து இரிய கேளை கேளிர் வேளாண் சிறுவதம் மதுகையின்றி வயிற்று தனிய தாமிருந்து ஒண்ணும் மலைவே ஈன்பரோ இவ்வுலகத்தானே.
மயிர் நீப்பின் உயிர் வாழா கவரிமான் அண்ணர் உயிர் நீப்பர் மானம் வரின். வாழ்க தமிழ், வாழ்க தமிழ், வெல்க செந்தமிழ், வெல்க செந்தமிழ்.
வாழ்க தமிழ், வாழ்க தமிழ், வெல்க செந்தமிழ்.
ஒரு பானை சோறுக்கு ஒரு சோறு பதம்னு சொல்லுவாங்க. அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம நாடகம் நடத்தின எல்லாருமே பேச்சு திறனா இருக்கட்டும், அவர்களுடைய அந்த பாடி லாங்குவேஜா இருக்கட்டும், நடிக்கிறதா இருக்கட்டும், அந்த பையன் அழுதுட்டே பேசக்கூடிய விஷயங்கள் எல்லாமே ரொம்ப அருமையா பண்ணாங்க. இது வந்து அரசு பள்ளிகள்லையும் ஒவ்வொரு ஆண்டும் இந்த மாதிரி கலை விழா நடக்கணும், கலை திருவிழா நடத்துறோம், ஆண்டு விழாக்கள் நடத்துறது, இந்த விஷயங்களும் இப்ப நம்ம எல்லா அரசு பள்ளிகள்லையும் கொண்டு வந்துட்டு இருக்கோம். ஒவ்வொரு அரசு பள்ளிகளும் ஒரு பள்ளியை விட நாங்க இன்னும் அதிகமா பண்ணணும் அப்படிங்கிற ஒரு வேகத்தோட ஆசிரியர்கள், தலைமை ஆசிரியர்கள் செயல்பட்டு இருக்காங்க. மிக பாராட்டுக்குரிய விஷயம் இது.